இன்னைக்கு இருக்கக்கூடிய நோய்களுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் தான் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சும் அந்த கழிவுகளை வெளியேற்றுறது எப்படின்னு தான் உங்களுக்கு தெரியலையா? அதற்கு நம்மளுடைய சித்தர்கள் பயன்படுத்திய கழிவு வெளியேற்றம், அதாவது பாடி detox எப்படி பண்ணுனாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சா உங்க உடம்பும் வைரம் பாய்ந்த கட்டை மாதிரி மாறி. அதை பத்தி தான் இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சித்தர்கள் வாழ்ந்து காட்டிட்டு போனாங்க. ஒரு வைரம் பாய்ஞ்ச கட்டையாக தன்னுடைய உடலை வச்சு அவங்க முந்நூறு வருடம் மூவாயிரம் வருடங்களாம் உயிர் வாழ்ந்தாங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கும் ஓலைச்சுவடிகள் மூலமாக, சில கதைகள் மூலமாக, புராண வரலாறுகள் இன்னைக்கு கூறும். அவங்க எப்படி உடம்ப அப்படி வைரம் பாய்ந்த கட்டையாக, ஒரு காயகல்ப உடம்பாக அவங்க வச்சிருந்தாங்க அப்படின்றது தான் அதனுடைய சூட்சமம். அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம உடம்புக்குள்ள உயிர்னு ஒண்ணு ஓடுது. அந்த உயிர் சக்தி நமக்கு ஓடணும் அப்படின்னா இந்த உடல் ரொம்ப முக்கியம். என்னோட உயிரை பாதுகாக்கணும்னா என்னுடைய உடம்பை பாதுகாக்க, என்னுடைய உடம்பை சுத்தமா வச்சிருந்தா மட்டும்தான் என்னுடைய உயிர் உள்ளுக்குள்ள ஓடும். அப்பதான் நான் லைஃப் கூடும் அப்படின்றத அவங்க ரொம்ப தெளிவா புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அன்னைக்கு இருந்த சித்தர்களுடைய நூல்கள்ல எப்பயும் பார்க்கப்படும் பொழுது உடம்பை எப்படி பராமரிக்கிறதுன்றத தெல்ல தெளிவா மீண்டும் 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 அவங்க கூறிட்டே. ஆனா இன்னைக்கு நம்ம உடம்பு மேல அக்கறை எடுக்கிறதே இல்லை. இன்னைக்கு பணம்ன்ற ஒண்ணு இருந்தா மட்டும்தான் நம்ம உயிரே வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேரும் பணத்தை நோக்கி ஓடுறதுல உடலை மறந்துட்டோம் அப்படின்றதுதான் இன்னைக்கு உண்மையான நிலை. கடைசியில பணத்தை திரட்டி வச்சுக்கிட்டு உடம்பை திரும்பி பார்த்தோம்னா அது ஃபுல்லா அழுகி போன மாதிரி இருக்கு. மீண்டும் திரும்ப பணத்தை வைத்து உடம்பை சீர் செய்ய லைஃப் டைம் அவங்க செயல்படுறாங்க. இருந்தாலும் கடைசியில அதுல தோத்து தான் போறாங்க. அப்ப உடம்பை பராமரித்தால் மட்டுமே உயிரை பராமரிக்க முடியும், மற்ற எல்லாத்தையும் உங்களால கொண்டு வர முடியும். அந்த உடம்பை பராமரிப்பதற்கு உடம்பில் உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றணும் அப்படின்றது தான் நம்முடைய சித்தர்கள் அதிகமாக சொல்லிட்டே வந்தாங்க. உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்று, உன் உடம்பு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்க பாருங்க, ஒரு கோவிலுக்கு போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த கோவில்ல வாசல்ல இருந்து உள்ள அங்க மூல கிரகம் இருக்கிற வரைக்கும், அந்த கருவறை இருக்கிற வரைக்கும் சுத்தமா இருக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படிங்கும் பொழுது அங்க சக்தி நல்லா பெருகி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அது மாதிரிதான் உடம்புல உடம்பு முழுவதும் சுத்தமா வச்சிருந்தா அப்பதான் அந்த உயிர் சக்தி, உயிர் சக்தியினுடைய ஆற்றல் அது வெளியில வந்து பாத்தீங்கன்னா புலப்படும். அது ஆறாவாக, ஏன்னா நமக்குடைய ஆறாவாக நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியில புலப்படும். நம்முடைய சித்தர்கள்ல சொல்லுவோம், இன்னைக்கும் வாழும் சித்தர்களை சில பேரை சந்திக்கப்படும் பொழுது சொல்றோம், ஐயோ அவங்களுடைய ஆறா பாத்தீங்கன்னா என்னை அப்படியே உள்ள இழுக்குதுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றோம். ஏன்னா புத்தருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரைக்குமே அவருடைய ஆறா வந்து போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, உடம்ப சுத்தம் பண்ணணும், உடம்ப சுத்தம் பண்ணணும்னு சொல்லி உடம்ப கிளென்சிங் பண்ணாங்க. அதுதான் அவங்க பண்ண மிக முக்கியமான விஷயமே. அப்ப இந்த Body detox அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நம்முடைய சித்தர்கள் எந்த வகையில கடைபிடித்தாங்க, இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நாம கடைபிடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்றதான் இந்த பதிவு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அடிப்படையான ஒரு தத்துவம் ஒன்று வச்சிருந்தாங்க. என்னன்னா பஞ்சபூத தத்துவம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பஞ்சபூதத்தால் இயங்குகிறது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களும் இந்த பஞ்சபூதத்தாலேயே இயங்கிக்கிட்டு இருக்குன்றதை அவங்க முதல்ல புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப நாமுமே பஞ்சபூதத்தால தான் இயங்கிக்கிட்டு இருக்கோம், நமக்குள்ளேயுமே இந்த பஞ்சபூதம் தான் செயல்படுது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. வெளியில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் சுத்தமா இருந்துச்சுன்னா நாம வாழ்றதே தெரியல, நம்மளும் நல்லா சூப்பரா ஸ்மூத்தா இருக்கிறோம். ஆனா வெளியில இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் அழுக்குகளாக கழிவுகளாக மாறுச்சுன்னா அப்பதான் நமக்கு பல தொந்தரவுகள் வருது. உதாரணத்திற்கு இந்த வெளியில் இருக்கக்கூடிய தண்ணி சுத்தமா இருந்தா சூப்பரா இருக்கிறோம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போன தண்ணி அப்படின்னு சொன்னா அதை நம்ம சாப்பிட்டா என்ன ஆகுறோம்? உள்ளுக்குள்ள பாக்டீரியா வந்துடுது, வைரஸ் வந்துடுது, வைரல் ஃபீவர் வந்துடுது. அப்போ அந்த தண்ணி கெட்டு போகப்படும் பொழுது தான் என் உடம்புக்குள்ள நோய் வருது அப்படின்ட்டாங்க. காற்று, சுத்தமான காற்று இருக்கப்படும் பொழுது நம்மளுக்கு வந்து சுவாசம் பண்றதே தெரியல. ஆனால் கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த பொலிசன் காற்றுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அங்கே என்ன நடக்குது பாருங்க, நமக்கு மூச்சு வாங்குது, உள்ளுக்குள்ள செல்கள் எல்லாம் டாக்ஸின் சேர்ந்துருது, உடம்பெல்லாம் அரிக்குது, இறுக்கமாகுது. அப்பதான் என்னுடைய உடம்பில் நோய்கள் வருதுன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே போல அங்கே உள்ள மண்ணினுடைய தரம் கெட்டு போச்சுன்னா, மண் நல்லா இருந்துச்சுன்னா அங்கிருந்து விளையக்கூடிய அந்த பயிர்கள், அரிசி, பருப்பு, வெஜிடபிள்ஸ், இப்படி பழங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கிடைக்குது. ஆனால் மண்ணோட தரம் கெட்டு போயிருச்சுன்னா அதிலிருந்து விளையக்கூடிய பழங்களை நான் சாப்பிட்டா எனக்கு நோய் வருது அப்படின்றத அவங்க அடிப்படையாக கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்படிதான் பஞ்சபூதங்கள்ல ஒவ்வொரு பஞ்சபூதங்கள்லையும் வெளியில கெட்டு போச்சுன்னா அந்த கெட்டு போனதன் மூலமாக வந்த தாக்குதல் என் உடம்புக்குள்ள நோயை ஏற்படுத்துதுன்னா என் உடலுக்குள்ளும் இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்திகள் கெட்டு போறதுனாலேயே என் உடம்புக்குள்ள நோய் வரும், அப்பதான் உறுப்புகள் பாதிக்கப்படுதுன்றதை அவங்க ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால உடலுக்குள் பஞ்சபூத கழிவுகளை வெளியேற்றுனாங்க. அது எப்படிங்க அந்த பஞ்சபூத கழிவுகளை வெளியேற்றுறது? ஃபர்ஸ்ட் நீர்க்கழிவுகளை வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து வெளியேற்றினாங்க. நீர்க்கழிவுகள் உடம்புக்குள்ள தேங்கக்கூடாது. ஏன்னா எல்லாம் அந்த பஞ்சபூத சக்திகள் நம்மளுடைய உடலை ஆரோக்கியமா வச்சுக்கிறது. ஆனா பஞ்சபூத கழிவுகள் அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய கொடூர நோய்களுக்கெல்லாம் கொண்டு போயிருது, கேன்சர் முத கொண்டு. அதுல உடலில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் நீரால் ஆனது அப்படிங்கும் பொழுது நீரை முதல்ல சுத்தப்படுத்தி ஆகணும், அப்பதான் மற்றதெல்லாம் நம்ம வந்து சுத்தப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு நீரை சுத்தப்படுத்தினாங்க. அப்போ உடலில் இருக்கக்கூடிய நீரை சுத்தப்படுத்துவதற்கு அவங்க ஃபர்ஸ்ட் கையாண்ட ஒரு விஷயம் வியர்வை கழிவுகளை வெளியேற்றணும். அந்த நீர் வந்து ஆவியாகி அதனுடைய அந்த கழிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேற்றப்படணும் அப்படின்னம்னா வியர்வை நமக்கு வேர்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப அக்கறை கொண்டிருந்தாங்க. அவர்கள் உடம்பு வேர்க்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூழல்களை அவங்க ஏற்படுத்திக்கிட்டாங்க. அன்னைக்கு ஃபேனு, ஏசி எதுவுமே கிடையாதுங்க. இயற்கையாக சும்மா நீங்கள் படுக்க உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்தீங்கன்னா போதும், உங்கள் மேலே லைட்டாக வெயில் பட்டாலே போதும், வேர்த்துரும். எல்லா இடங்களுக்கும் நடந்தே தான் போனாங்க. அவங்க எந்த ஒரு வாகனங்களும் கிடையாது. அதனால இயல்பாக வேர்க்கும். அப்படியெல்லாம் வந்து உடம்பிலிருந்து வியர்வை கழிவுகளை வெளியேற்றுறதுல மிக முக்கிய பங்களிச்சாங்க. ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டே இருக்கிறாம அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடந்து அடுத்த இடங்களுக்கு போக போக அந்த வியர்வை கழிவுகள் மூலமாக வேர்க்கிற வேலையை பண்ணாங்க. இன்னைக்கு நம்ம பண்றோமா? பண்றதில்லை. ஓகே, இதற்கு நாம என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, வியர்வை கழிவுகளை வெளியேற்றுறதுல நீங்க மிக முக்கியமா கவனம் செலுத்தணுங்க. அது ரொம்ப முக்கியம். இருக்கிறதுலயே மோசமான கழிவுகள் நீர் கழிவுகளை வெளியேற்றுறதுல. ஓகேங்களா? நீர் கழிவுகள், வியர்வை கழிவுகள் வெளியேற்றப்படணும். இன்னைக்கு சூரிய ஒளியில போய் தினம்தோறும் ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் நில்லுங்க, விளையாடுங்க. ஓகேங்களா? இது ரொம்ப பெஸ்ட். வியர்வை கழிவுகள் தானாக வெளியேற்றப்படும். அப்படி இல்லைன்னா நீங்க ஸ்டீம் பாத் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? ஆவி பிடிக்கிறது, உடம்பு முழுவதும் ஆவி பிடிங்க. ஐடி கலாச்சாரம் வந்ததுக்கு அப்புறம் ஏசி ரூம்லயே உட்காந்து நீங்களும் ஒரு லெக்கான் கோழி போல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. அப்ப அப்ப ஏசி ரூமுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அவசியம் வாரத்துல ரெண்டு நாளைக்கு வீட்டுல ஸ்டீம் பண்ணுங்க. அல்லது இயற்கை மருத்துவமனைகள்ல இந்த ஹெர்பல் ஸ்டீம்னு பண்ணுவாங்க. இப்ப நம்ம சுவாசி இயற்கை மருத்துவமனையில ஹெர்பல் ஸ்டீம் சீசனுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க, உங்களுடைய நோய்க்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க, உங்களுடைய ஆர்கனுக்கு தகுந்த மாதிரி சில மூலிகைகள் மூலமா ஹெர்பல் ஸ்டீம் கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் எடுத்து உங்க வியர்வை கழிவுகளை வெளியேற்றுங்க, பெஸ்ட். காற்று கழிவுகள் இது ரொம்ப ரொம்ப மோசமான கழிவு. இந்த காற்று கழிவுகள் அவங்க உருவாகாமையே பார்த்துக்கிட்டாங்க. அன்னைக்கு உருவாச்சுன்னா அதை வெளியேற்றுறதுலையும் கவனம் செலுத்தினாங்க. அப்ப காற்று கழிவுகள் உருவாகாம பார்க்கறதுக்கு அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் இருந்தால் தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு மலச்சிக்கல் இல்லாம அவங்க வந்து பார்த்துக்கிட்டாங்க. உணவு முறையில கவனம் செலுத்தினாங்க. அப்ப நீங்களும் காற்று கழிவுகள் உருவாகாம பார்த்துக்கணும்னா மலச்சிக்கல் இல்லாம பார்த்துக்கணும். இன்னொன்னு, உடல் அசையாம ஒரே நிலையில அமர்ந்த நிலையில வேலை பார்க்குறீங்கன்னா அப்பையும் உடம்புக்குள்ள காற்று உருவாக தான் செய்யும், கெட்ட காற்று. அப்போ உடம்ப மூமெண்ட்ஸ் வச்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்தது, உங்க உடம்புக்குள்ள கெட்ட காற்று இருக்குன்னா அதை வெளியேற்றுறதுக்கு சுடு தண்ணி ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஒரு சூடான தண்ணியை நீங்க உள்ள குடிக்கப்படும் பொழுது கெட்ட காற்று பிரிஞ்சு போகுங்க. அப்போ நீங்கள் கெட்ட காற்று உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னா அதை வெளியேற்றணும்னா சூடான ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க, அது பெஸ்ட். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் அந்த பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் அந்த காலகட்டங்களில் அந்த அளவுக்கு மண் கெட்டு போகலை. இருந்தாலும் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் சுத்தப்படுத்தி ப்ராசஸ் பண்ணி தான் கூட எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சொல்லவே முடியலைங்க. இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எதை நோக்கி மக்கள் பயணிக்கிறாங்களோ அதில் எல்லா டூப்ளிகேட்டும் வந்துடுது அப்படின்றது தான் உண்மையான விஷயம். அப்போ நீங்கள் சாப்பாடெல்லாம் சாப்பிடாதீங்க, பழமாக சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய இயற்கை மருத்துவர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினதுக்கப்புறம் இன்னைக்கு மக்கள் நிறைய பேர் பழங்களுக்கு மாறுறாங்கன்னு உடனே அதில் வந்து ஆர்கானிக் பழங்கள், கெமிக்கல் இல்லாத பழங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, அதுலேயும் சோப் பண்ணி பாலிஷ் பண்ணி அப்படி பல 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 பலன்னு வருது இன்னைக்கு சைனிங்காக, சரிங்களா? எந்த ஒரு பழத்தை எடுத்தாலும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேல் தோலெல்லாம் வாட்டம் கொடுத்துரும். ஆனால் இப்போ வர்ற பழங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு நாள் வச்சுருந்தாலும் வாட்டமே கொடுக்காது. ஏன்னா அதுக்கு மேலே மெழுகு பூசப்பட்டு இன்னைக்கு வந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மேலே நல்லா அழகாக இருக்குது, உள்ளே ஓப்பன் பண்ணால் பார்த்தா உள்ள கருப்படிச்சிருக்குது, அழுகி போன மாதிரிலாம் இருக்குது நிறைய பழங்கள். காரணம் அதுதான். அப்போ அது மாதிரி பழங்களை நாம் எடுத்துக்கப்படும் பொழுது நம்ம உடம்பும் வெளியில சைனிங் கொடுக்கும், உள்ள அழுகி போயிடும், அவ்வளோதான். நிறைய பேரோட எண்ணமும் அதுதான். வெளியில எக்ஸ்டர்னலாக நான் வந்து சோப்பு போட்டு க்ளீன் பண்ணிக்குவேன், ஃபேஸுக்கு நான் ஏழு கோட்டிங் போட்டுக்குவேன், ஆனால் இன்டர்னலாக க்ளீன் பண்ணவே மாட்டேன். இதுதான் நிலை. அப்போ நீங்களும் உங்களுடைய உணவுகள் மீது கவனம் செலுத்துங்க. நீங்கள் நல்ல சத்தான உணவுகள் தான் எடுத்துக்கிறீங்களா, சுத்தமான உணவுகள் தான் எடுத்துக்கிறீங்களா, ஆர்கானிக் ஃபுட்டு தான் எடுத்துக்கிறீங்களா, இயற்கை உணவுகள் தான் எடுத்துக்கிறீங்களான்றதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதுதான் பெஸ்ட். அப்போ இந்த காற்று கழிவுகளுக்கு வெளியேற்றுனது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் வந்து இன்ஹேல் எக்ஸ்ஹேல்னு சொல்லிட்டு காற்றுக்கு மூச்சு பயிற்சி பண்ணாங்க. இன்னைக்கு நம்ம மூச்சு பயிற்சி பண்ணுறதே இல்லை. மூச்சை ஃபுல்லாக வெளியில் விட்டுட்டு வேக வேகமாக அதை மூச்சை விட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா மூச்சு வாங்கினாலும் மூச்சு பயிற்சி பண்ணுறதே இல்லை. அதனால் பக்கத்தில் ஏதாவது யோகா மையங்கள் இருந்ததுன்னா யோகா சென்டர்ஸ் போயிட்டு முறையாக மூச்சு பயிற்சியை கற்றுக்கிட்டு கபாலபதி, பஸ்திரிகா, நாடி சுத்தி அப்படின்னு சில முறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அப்போ உங்கள் காற்று கழிவுகள் வெளியேறி காற்று நல்லா உள்ளே சேருங்க. இது ரொம்ப அருமையாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஆகாய சக்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, இந்த ஆகாய சக்தி அப்படின்றது தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த காற்றுல தான் இந்த பிரபஞ்ச சக்தி எல்லாமே மிக்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லி அந்த காற்றுல தான் இந்த கவனம் செலுத்தினாங்க. அது ஆகாய சக்தியை முழுசாக கிரகிச்சாங்க. ஒன்று, ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய அந்த மழை நீர் நம்ம உடம்பு மேலே படுற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம மழை வந்தால் வீட்டை விட்டே வெளியே வர்றதே இல்லை, இல்லைங்களா? மழை நீரில் நனைகிறதே இல்லை. மழை நீரில் உங்களுடைய உடல் நனைந்தா அது உங்கள் பாடியில் எவ்வளோ வெப்பம் இருந்தாலும் வெளியேற்றிருங்க. பாடி வந்து உங்களை ஹீட் இல்லாமல் டெம்பரேச்சரை நார்மல் டெம்பரேச்சர் கொண்டு வந்து விட்டுரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உடம்பு முழுவதுமே அந்த கூலிங் வந்து கொடுத்துரும். அதான் பெஸ்ட்டு. நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக சவரில் குளிக்கிறோம், டப்பா தண்ணி எடுத்து குளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வெப்பம் வெளியேறவே இல்லை, அக்ரிவேட் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் மழை பெஞ்சிச்சுன்னா விட்டுறாதீங்க. ஆரம்ப மழையில் நனையாதீங்க, நடுவில் பெய்யக்கூடிய மழையில் நல்லா நனைங்க. உங்கள் உடம்பு நல்லா குளிர்ச்சி அடையும் மாதிரி நனைங்க. இது பெஸ்ட்டு. ஆகாய சக்தி உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. இதுதான் ரொம்ப நல்ல ஒரு விஷயங்க. நெருப்பு சக்தி. இந்த நெருப்பு சக்தி பாருங்க, உணவுகளை அனைத்தும் சுட்டு தான் சாப்பிட்டாங்க அதிகமாக அன்றைய காலகட்டத்தில். அடுத்தது நெருப்பை முழுமையாக வந்து அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுவும் வந்து நம்ம சூரிய ஒளியிலேருந்து வரக்கூடிய நெருப்பு சக்தியை அதிகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. சூரிய ஒளியால் நேரடியாக வேக வைக்கப்பட்ட உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க.
ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நெருப்பு சக்தியை நம்ம முழுமையாக பயன்படுத்துகிறோம்னா கிடையவே கிடையாது. அதான் சொன்னேனே, ஏசிலே உட்காந்துருக்கிறோம், வெயில் நம்ம மேலே பட விடுறது இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணெண்ணெயில இருந்து கடைசியில் கேஸுக்கு வந்து கேஸ் அடுப்புலையும் இன்றைக்கி குக்கரில் வச்சு சமைச்சு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்போ அந்த நெருப்பு சக்தியை முழுமையாக பண்ணுறதில்ல. இன்றைக்கும் சில கிராமிய உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு சில உணவகங்கள் இருக்குது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த விறகு கட்டையில் எரிச்சு தான் இது பண்ணுவாங்க. இன்னைக்கு இந்த விறகு கட்டையில் எரித்து சமைச்சு சாப்பிடக்கூடிய நான்வெஜ் சாப்பாடுலாம் இருக்கு பாருங்க. நீங்கள் என்ன தான் வந்து குக்கரில் சமைச்சு சாப்பிட்டாலும் அந்த டேஸ்ட்டு கொடுக்கவே கொடுக்காதுங்க. அதனால் இந்த விறகு கட்டையில் சமைச்சு சாப்பிடும் பொழுது அந்த வெப்பத்தினால் வர ஒரு உணவு வேகுதுன்னா அதுக்குன்னு சொல்லி தனி டேஸ்ட் வருதுங்க. அதனால் வெப்ப சக்தியும் உங்கள் உடம்புக்குள்ளே சேரணும். வெப்பம்ன்றது உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கணும். வெயிலில் நீங்கள் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. தினம்தோறும் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் இது நல்ல கிளென்சிங்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. உணவுகளில் ஏதாவது ஒன்றை எடுத்து என்னோட பாடியை கிளென்சிங் பண்ணிக்க முடியுமான்றதான் எல்லா பேரோட தேடல்களாகவும் இருக்குது. உணவுகளில் நீங்கள் எடுத்து கிளென்சிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி ஐந்து பஞ்சபூத சக்திகளை மூலமாக முதல்ல கிளென்சிங் பண்ணுங்க. மலச்சிக்கல் இல்லாமல் வச்சுக்கோங்க, வியர்வை கழிவுகளை வெளியேற்றுங்க, யூரின் கழிவுகளை சரியாக வெளியேற்றுங்க, வெயிலில் நல்லா நின்று வியர்வை வேர்க்கிற மாதிரியும் vitamin D three vitamin D three நல்லா கிடைக்கிற மாதிரியும் பண்ணிக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடுக்கு தக்கன உடல் உழைப்பு அப்படின்றத வச்சுக்கோங்க. இதுதாங்க நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய சித்தர்கள் பயன்படுத்திய எளிமையான பாடி டீடாக்ஸ் அப்படின்ற ஒரு மெத்தட். உங்களுக்கும் இது ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கடைபிடியுங்கள், பாடியை டீடாக்ஸ் பண்ணுங்க, என்றென்றும் ஆரோக்கியமாக வாழுங்கள். வாழ்த்துக்கள்.